தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியமும் ஆண்டாண்டு காலமாக பல்வேறு ஆவணங்களை 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆவணங்களை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகளை, பொதுமக்களை, பட்டா வச்சிருக்கக்கூடிய பொதுமக்களை, விவசாயிகளை, 100 வருஷத்துக்கு மேலாக வரி ரசீது, கிஸ்து ரசீது வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள், இது பூரா இனாம் நிலங்கள். இந்த இனாம் நிலங்கள் இந்தியா பூராவும் அரசர்கள் காலத்துல அரசர்களுக்காக பணியாற்றுவர்களுக்கு பல்வேறு சேவைகளுக்காக வழங்கப்பட்டது. நாடு சுதந்திரம் பெற்ற பின்பு இந்த எல்லா நிலங்களும் எல்லா மாநிலங்களிலும் சட்டம் இயற்றப்பட்டு அனுபவத்தில் இருந்த பொதுமக்களுக்கு, அதாவது ஊருக்குள்ள நத்தத்துல குடியிருந்த மக்கள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லா மாநிலங்களிலும் பட்டா வழங்கப்பட்டு நில உரிமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் 1948 1963 எல்லாம் சட்டம் கொண்டு வரப்பட்டு இனாம்கள் ஒழிக்கப்பட்டு பட்டாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு பட்டா கொடுக்கப்பட்ட விவசாய நிலங்களை, வீட்டு மனைகளை, ஊர் நத்தத்தை எல்லாம் இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் வக்ஃபு வாரியமும் இது எங்களுடைய நிலம்னு சொல்லி தமிழ்நாடு ஊராவும் 12 லட்சம் ஏக்கர் நிலங்களை இன்னைக்கு ஜீரோ வேல்யூ பண்ணிருக்காங்க. விற்க முடியல, வாங்க முடியல, பட்டா இருக்குது, பட்டா இருக்குது, வரி ரசீது இருக்குது. ஆனா இன்னைக்கு பட்டா பெயர் மாற்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாத்தீங்கன்னா 12/6/2015 தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலாளர் ரைத்து வாரி செட்டில்மெண்ட்ல இனாம் பூமியில பூரா பட்டா மாத்துறதோ பெயர் மாத்துறதோ எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது, ஆர்டி ஈடுபடக்கூடாது, டிஆர் ஈடுபடக்கூடாது, தாசில்தார் செய்யக்கூடாது உத்தரவு இருக்குது. இந்த உத்தரவும் சட்டப்படிதான் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. ஆனா இதையெல்லாம் பார்க்காம, இதெல்லாம் நாங்க கொடுத்தும் கேட்காம கரூர் மாவட்ட டிஆர்ஓ அவர்கள் இன்னைக்கு பட்டாவை ரத்து செஞ்சிருக்கிறார், சட்டவிரோதமாக ரத்து செஞ்சிருக்கிறார், தலைமைச் செயலர் உத்தரவுக்கு எதிராக ரத்து செஞ்சிருக்கிறார். ரத்து செஞ்ச பட்டாக்களை மீண்டும் எங்கள் பேரில் வழங்க கோரிதான் இன்றைக்கு நாங்கள் காத்திரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உங்களுடைய நில உரிமை பறிக்கப்படாது என்கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் ஐயா உதயநிதி அவர்களும் எங்களுக்கு தேர்தல் நேரத்துல இனாம் நில உரிமை உங்களுக்கு வழங்கப்படும், விவசாயிகளுக்கு வழங்கப்படும், பொதுமக்களுக்கு வழங்கப்படும், வீடு மனை உரிமையாளருக்கு வழங்கப்படும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த தொகுதியில் என்ன மதிப்பிற்குரிய கரூர் நாடாளுமன்ற ஜோதிமணி அவர்களும் இந்த பகுதியில் அமைச்சர் ஐயா செந்தில் பாலாஜி அவர்களும் எல்லாருமே விவசாயிகளுக்கு இனாம் நில உரிமை உறுதி செய்யப்படும், தொந்தரவு செய்ய மாட்டோம், பறிக்க மாட்டோம், பட்டாவில பெயர் மாற்றம் பண்ண மாட்டோம் எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய டிஆர் அவர்கள் ரத்து செய்திருக்கிறார். அது சட்டவிரோதம், நீதிக்கு விரோதமானது, அநீதி, நில உரிமைக்கு எதிரானது. அதை ரத்து செய்யக்கூடிய நாங்கள் இன்றைக்கு காத்திரு போராட்டத்துக்கு வந்தோம். காவல்துறை அனுமதி மறுத்திருக்காங்க.
மண்டபத்தில் உட்கார்ந்திருக்கிறோம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக அறவழியிலே அமைதியாக போராடி நில உரிமையை மீட்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தற்சமயம் வெஞ்சமான்கூடலூர் கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா மேற்கில் 4500 ஏக்கர் டவுனுக்குள்ள பூரா வச்சாச்சு. வெண்ணமலை பூரா ஜீரோ வேல்யூ பண்ணியாச்சு. கணக்கு எடுத்து பார்த்தா கரூர் மாவட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கருக்கு மேல வருது. கோயம்புத்தூர் மாவட்டம் கரூர் திருப்பூர்ல மட்டும் பாத்தீங்கன்னா 1.25 லட்சம் ஏக்கர் நிலம் வருது. தமிழ்நாடு பூரா 12 லட்சம் ஏக்கர் நிலம் வருது. இவ்வளவு நிலங்களும் செட்டில்மெண்ட் தாசில்தார் போட்டு பட்டா கொடுத்த நிலம். இது யாருமே பட்டா தங்க பேருக்கு வாங்கிக்கிட்டது இல்ல. அரசு துறை எங்களுக்கு உரிய முறையில விசாரித்து பட்டா கொடுக்கப்பட்ட நிலம்.